மக்களே, இது என்ன பார்சல் தானே பார்க்குறீங்க? இது வந்து மண்புழு உரம், வெர்மி கம்போஸ்ட். எங்கள் ஊரில் இது வந்து ஒரு கிலோ முப்பது ரூபாய், முப்பது ரூபா, ஆமாம், முப்பது ரூபான்னு வாங்கினேன். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சோகமாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது. சரி, அப்பப்போ அதுங்களுக்கும் ஏதாவது நல்ல சாப்பாடு கொடுத்து அவங்களையும் நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக வைக்கணும்ல. அதுக்காக தான் நேற்று போய் ஷாப்பில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு கிலோ மண்புழு உரம். எல்லா செடிக்கும் தேவையில்லை இப்போதைக்கு. இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்த செடிக்கெல்லாம் வந்து அவங்களே உரம் போட்டு தான் கொடுத்துருக்காங்களாம். ஸோ ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் போட்டால் போதும்னு சொன்னாங்க. இது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகி சோகமாக வாடு வாடி இருக்கிறவங்களுக்கு மட்டும் போட போகிறோம். இப்போ இவங்களெல்லாம் ஏன் என்னன்னே தெரியலை, கொஞ்சமாக போட்டால் போதும்னு சொன்னாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு முடிச்சுட்டு அப்புறமா பார்ப்போம். பாய்.